வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். பட்டுக்கோட்டைக்கு அருகே கருப்புக்கொடி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் வாட்டாத்திக்கோட்டை கொள்ளைக்காடு பகுதியில் கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பொதுமக்கள் அறிவித்துள்ளனர். பட்டுக்கோட்டை மற்றும் ஒரத்தநாடு தாலுகாக்களை சீரமைத்து நாற்பத்தி ஐந்து வருவாய் கிராமங்களை இணைத்து புதிதாக திருவோணம் தாலுகா உருவாக்கப்பட்டுள்ளது. இத்தகைய அரசாணை வருவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று எண்பத்தி ஆறு வாட்டாத்திக்கோட்டை கொள்ளைக்காடு, உக்கடை பீமாபுரம், இடையாத்தி வடக்கு, இடையாத்தி தெற்கு ஊராட்சிகளின் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். மாவட்ட நிர்வாகமும் மனுவை பெற்றுக்கொண்டு ஊராட்சிகளின் கருத்தை கேட்டு முடிவு செய்வதாக கூறியுள்ளது. இப்போது அரசாணை வெளிவந்த நிலையில் இந்த ஊராட்சிகளைச் சேர்ந்த மக்கள் தங்களுக்கு அருகாமையில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பேருந்து போக்குவரத்து உள்ள பட்டுக்கோட்டை தாலுகா அலுவலகத்திற்கு செல்வதுதான் வசதி என்றும், இரண்டு பேருந்துகள் மாறி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவோணத்திற்கு செல்வது என்பது இயலாது என்றும், திருவோணத்திற்கு நேரடி சாலை வசதிகள் எதுவும் இல்லாத நிலையில் பட்டுக்கோட்டை வழியாகவோ அல்லது கரம்பக்குடி வழியாகவோ செல்ல வேண்டிய நிலை மிகவும் சிரமத்தை ஏற்படுத்தும் என்றும், அருகாமையில் உள்ள பட்டுக்கோட்டை வட்டாட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் அலுவலகத்துடன் இணைந்து இருப்பதுதான் வசதி என்றும் தெரிவித்தனர். தங்கள் ஊராட்சிகளை மீண்டும் பட்டுக்கோட்டை தாலுகாவுடன் இணைக்காவிட்டால் மீண்டும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அறிவித்துள்ளனர். நான்கு ஊராட்சிகளை உள்ளடக்கிய பொதுமக்கள் கருப்புக்கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
இது இந்த கண்டனத்தை நாங்கள் உங்களிடம் சமர்ப்பிக்கிறோம். இந்த கண்டனத்தில் எங்களுக்கு தக்க பதில் கிடைக்காவிட்டால் மறு இது உண்ணாவிரத போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும். அதிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர்ந்து பஸ் மறியல் அனைத்து விதமான இதுவும் நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படி மீறி எதுவும் பண்ண தமிழக அரசு முன்வராவிட்டால் எங்களுடைய ஆதார் அட்டை, அடையாளம், ரேஷன் கார்டு, இது அனைத்தும் எங்களுடைய ஓட்டை எதுவும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் எந்த விதமான இதுவும் எங்கள் பின்தங்கிய தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். இந்த புறக்கணிப்பை நாங்கள் கண்டிப்பாக எங்கள் கிராம மக்கள் வாட்டாத்திக்கோட்டை, கொள்ளுக்காடு, உக்கடை, பீமாபுரம், இடையாத்தி வடக்கு, இடையாத்தி தெற்கு அனைவரும் கண்டிப்பாக இந்த தேர்தலை புறக்கணிப்போம். நாங்கள் கட்சி சார்பாக எதுவும் எடுக்கவில்லை. நாங்கள் ஊர் சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நாங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் எந்த இடையூறும் இல்லாமல் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துவோம் என்று கண்டிக்கிறோம். வன்மையா.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.